இதில் வாழ்க்கையில் நம்ம என்ன விஷயம்னா, எதை வச்சிருக்கணும், எதை வச்சிருக்கக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பழகி வச்சுக்கணும், எதை பழகி வச்சுக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அதை மாற்றி செஞ்சாவே அதுவே வந்துட்டு லைஃபை நம்மளை வந்துட்டு புரட்டி போட்டுரும். இதில் வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இந்த செகண்டுங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது, வெறும் பொருள் மட்டும் இல்லை. இப்போ ஒரு கடை இருக்குது, இதில் இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், நார்த்து உள்ள ஒரு இடத்த வீடு வாங்குறீங்களோ இல்லை கடை வைக்கிறீங்களோ, வாங்கினதுக்கு அப்பயும் அந்த இடத்துக்கு நீங்கள் போனாதான் உங்களுக்கு ட்ரபுள் கொடுக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் கமிட் ஆனாவே ட்ரபுள் கொடுத்துரும். எந்த ஒரு விஷயம் நம்மளை மேலே கொண்டு போகிறதுக்கும் பர்சன்டேஜ் குறைவாக இருந்தாலும் கீழே தள்ளி விடுறதா எல்லாமே அதிகம் இருக்கும். நாம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதனசேகர் ராஜா உங்களுடன் வழக்கம் போல் நல்ல தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். ஆமாம், சென்ற நிகழ்ச்சியில் ஒன்றாம் நம்பரை பற்றி சொல்லியிருக்கிறேன். வாகனம் வாங்குறீங்க, அது டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும், புது வாகனம் தான் வாங்கணும். நீங்கள் ஒரு புது வண்டி வாங்கணும்னாக்கா உங்களுக்கு எந்த தொந்தரவு கொடுக்காம இருந்துச்சு. இந்த பழைய வண்டி வாங்கிட்டு பாருங்க, அதுக்கு நீங்கள் புது வண்டியே வாங்கலாம். அந்த அளவுக்கு உங்களை அந்த வண்டி டார்ச்சர் பண்ணிடும். ஃப்ளாட்ஸ் வருது, அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு ஃப்ளாட் வருது சேல்ஸுக்கு, கொஞ்சம் சீப்பாக வருது, அது யாரோ ரிலேஷன்தோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்தோ வருது, நம்ம பட்ஜெட்டுக்கு இவ்வளோ தான் இருக்குது, வேறு காசு இல்லைன்னு வாங்குவீங்க. அந்த வீடு உங்ககிட்ட தங்காது. இப்போ ரெண்டாம் நம்பர், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எது இருக்கணும் எது இருக்கக்கூடாது, எது தக்கு எதை, அதான் இதில் வாழ்க்கையில் நம்ம என்ன விஷயம்னா, எதை வச்சிருக்கணும் எதை வச்சிருக்கக்கூடாது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதை பழகி வச்சுக்கணும் எதை பழகி வச்சுக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அதை மாற்றி செஞ்சாவே அதுவே வந்துட்டு லைஃபை நம்மளை வந்துட்டு புரட்டி போட்டுரும். ஆமாம் ஆமாம், அது இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, வச்சிருக்கிற வாகனமாக இருந்தாலும் சரி. இப்போ பாருங்கள், உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒர்க் அவுட் ஆகுமா? சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஒன்றாம் நம்பருக்கு என்ன சொன்னேன்? வாய்ப்பே இல்லை, ஒர்க் அவுட்டே ஆகாதுன்னே சொன்னேன். உங்களுக்கு செகண்ட் ஹேண்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதுக்காக அதுக்காக வெறும் செகண்ட் ஹேண்டாக வாங்கணும்னு இல்லை, ஃபஸ்ட்டும் ஓகே, தவறு கிடையாது. ஆனால் ஒன்றாந்தேதி பிறந்தவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. செகண்ட் ஹேண்டெல்லாம் அட் எனி காஸ்ட் அவங்களுக்கு வேலை செய்யாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டும் ஓகே, ஆனால் ஃபஸ்ட்டோட செகண்ட் ஹேண்டு வண்டி இருக்குது பாருங்க, நீங்கள் எந்த பொருளும் செகண்ட் ஹேண்டு வாங்குங்க, அவ்வளோ ஜோராக வேலை செய்யும். இதில் வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இந்த செகண்ட் ஹேண்டுங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது, வெறும் பொருள் மட்டும் இல்லை. இப்போ ஒரு கடை இருக்குது, சில பேருக்கு செகண்ட் ஹேண்டு கடை ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கடையை இவங்க வாங்கி ரெனோவேஷன் பண்ணி அப்படியே திருப்பி நடத்துவாங்க. சில பேர் அதே பேரில் இருக்கும், சில பேருக்கு பேரை மாற்றி பண்ணுவாங்க. அது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகாது.
இதெல்லாம் அதுக்கும் பொருந்தும். நான் சொல்கிறது ஒரு மூணு நாலு ஐட்டத்தை சொல்லுவேன், மீதி நீங்களே அதை மல்டிபிள் பண்ணிக்கணும். நான் அவ்வளோத்தையும் மல்டிபிள் பண்ணேன்னாக்கா ஒரு ப்ரோக்ராம் எனக்கு சினிமா மாதிரி அஞ்சு மூணு ஹவர் நாலு ஹவர் அஞ்சு ஹவர் கூடலாம் ஓட்டணும். அப்படி யாரும் பார்க்க முடியாது, ரொம்ப போரிங் ஆயிரும். ஒன்று போட்டால் நீங்கள் மீதி மீதி புரிஞ்சுக்கிறணும். என்ன புரிஞ்சுக்கணும்? புதுசெல்லாம் யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஆகாது, பழசெல்லாம் யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும் ஆகாது. அப்படின்னாக்கா அப்போ அந்த கடை கூட அதுக்கு பொருந்தும். நீங்கள் பண்ணுற பிஸ்னஸுக்கு புது கடையாக இப்போ இப்போ இந்த நம்பருக்கு வந்துட்டு ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இந்த தேதி உள்ள உங்களுக்கு செகண்ட் ஹேண்டு எல்லாமே எல்லா ஆஸ்பெக்ட்ஸிலும் ஒர்க் அவுட் ஆயிரும். அதைத்தான் சொல்ல வந்தேன், உங்களுக்காக தான் சொல்ல வந்தேன். செகண்ட் ஹேண்டு கடை ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, வேற ஒருத்தர் கடை வச்சிருக்கிறாரு, அவருக்கு அளவு நடத்த முடியல, உங்ககிட்ட கொடுப்பாரு. அவர் என்ன ஒன்றாந்தேதி கூட பொறுத்திருப்பாரு, இல்லை அவர் ரெண்டாம் தேதி செகண்ட் ஹேண்ட் வாங்கியிருப்பார், அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுது, இப்போ கொடுக்க போறாரு. உங்களுக்கு அதே செகண்ட் ஹேண்ட் உங்களுக்கு உங்களுக்கு தான் ஆகும். இதுதான் அதனுடைய சீக்ரெட்டு. இல்லைப்பா நான் வாங்கி போவே இல்லை, இன்னொரு என் ஃப்ரெண்டுக்கு இன்னொரு கொடுத்துட்டு அவர் பிஸ்னஸ் அடி வெளுத்து வாங்குறாரு, அவருக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு ஆகும். இப்போ நம்ம கலவைக்கில் நிறைய விஷயங்கள் பேசுகிறோம் பாருங்க, கேஷுவலாக. அதெல்லாம் உண்மைங்க. ரீசன் இதுதாங்க. உங்களுக்கு வண்டி செகண்ட் ஹேண்ட் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு புதுசு வாங்கக்கூடாது சொல்ல, புதுசும் ஓகே, செகண்ட் ஹேண்டு அதோட ஜோராக இருக்கும். அதேமாதிரி செகண்ட் ஹேண்டு வீடு ரொம்ப ஜோராக இருக்கும். செகண்ட் ஹேண்டு வீடுன்னு என்னது, ஏற்கனவே ஒருத்தர் வீடு வச்சிருக்கிறாங்க, இண்டிவிஜுவல் வீடு, சேல்ஸுக்கு வருது, வாங்கலாமா? ஆ வாங்குங்க. காரு ஆ வாங்குங்க. அப்பார்ட்மெண்ட்ஸு வாங்குங்க. தனி வீடு வாங்குங்க. கடை வாங்குங்க. உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் எல்லாம் வரும். அதே நேரத்தில் இதெல்லாம் வாங்குங்க சொல்லிட்டேன். செய்யக்கூடாதது வந்துட்டு இதை சொல்ல போகிறேன். North face at any cost நீங்கள் இருக்கக்கூடாது. நார்த் உங்கள் வீட் நீங்கள் இருக்கிற வீட்டில் வடக்கு பகுதி நீங்கள் இருக்கக்கூடாது. எதில் இருக்கலாம்? வெஸ்ட்டு தான் உங்களுக்கு இது பெஸ்ட்டு. அது கூட தி பெஸ்ட்டு, கண்டிப்பாக அது தி பெஸ்ட்டு. வெஸ்ட்டு வேறு லெவலில் கொண்டு போயிடும் உங்களை. வீட்டு வாசல் வீட்டு வாசலோ கடை வச்சிருந்தா கடை வாசலோ, நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பெஸ்ட்டு வந்து வெஸ்ட்டு. நார்த்து தான் குவைட் ஆப்போசிட். அப்போ ஈஸ்ட் இருக்கலாமா? ஒன்று ஒன்று தப்பு பண்ணாது, ஈஸ்ட் இருக்கலாம், சவுத்து கூட இருக்கலாம். நார்த்து அட் இதில் இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், நார்த்து உள்ள ஒரு இடத்த வீடு வாங்குறீங்களோ இல்லை கடை வைக்கிறீங்களோ, வாங்கினதுக்கு அப்பயும் அந்த இடத்துக்கு நீங்கள் போனாதான் உங்களுக்கு ட்ரபுள் கொடுக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் கமிட் ஆனாவே ட்ரபுள் கொடுத்துரும். எந்த விஷயமே ஆகாததெல்லாம் எப்பவுமே அப்படிதான். இப்போ ஜாதகத்தில் ராசி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரத்தில் எல்லாமே பார்த்தா நமக்கு உங்களை அப்படி ஆக்கிறோம், மேலே கொண்டு போய் இப்படிலாம் சொல்கிறத விட உங்களை இப்படி ஆக்கிறோம், உங்களை அதை பண்ணிடும் இப்படி சொல்கிறதுல தான் அதிகம் இருக்குது.
அப்புறம் என்ன, அதுதான் அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயம் நம்மளை மேலே கொண்டு போகிறதுக்கும் பர்சன்டேஜ் குறைவாக இருந்தாலும் கீழே தள்ளி விடுறதா எல்லாமே அதிகம் இருக்கும். நாம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால வெஸ்ட் பகுதி உங்களுக்கு பெஸ்ட்டு. இருக்கக்கூடாதது should be avoid the face வந்துட்டு நார்த்து, அதான் வடக்கு. அது அட் எனி காஸ்ட்டு உங்கள் லிவிங்குக்கு சரியாக வராது. அதே மாதிரி ஒன்பதாம் தேதி பிறந்தவங்கள திருமணம் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. பண்ணாக்கா இல்லைங்க நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க அப்படின்னு நீங்கள் யாருன்னா சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு பேரை சொல்கிறாங்க, ஒரு கணவன் மனைவி சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு அஞ்சாறு வருஷமாக இருக்கிறோம், நீங்கள் ரெண்டாம் தேதி பிறந்தோம் ஒன்பதாம் தேதி பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க, நாங்கள் பண்ணி அஞ்சாறு வருஷம் ஒன்றும் நாங்கள் நல்லா தான் இருக்கிறோன்னு. நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, ஆனால் லைஃபே ஆர்குமெண்ட்லேயே தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னா அது ஆமாம் தான் ஒத்துக்கிறணும். சரிங்க நீங்கள் அஞ்சாறு வருஷத்துக்குள்ளே சொல்கிறீங்க. இன்னொரு பேர் அது ஒரு கணவன் மனைவி, நாங்கள் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக ரெண்டாம் தேதி ஒன்பதாம் தேதி நாங்கள் கல்யாணம் தான் பண்ணியிருக்கிறோம், ஒன்றும் பண்ணலையே எங்களை. கணவன் மனைவி ஒருத்தர் ரெண்டு ஒம்பது, நீங்கள் பண்ணவே கூடாதுங்கிறீங்க, நாங்கள் பண்ணிட்டோமே இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களால் சொல்ல தான் முடியும். அது உங்களை வேணால் விட்டுரும், உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் இருக்கு பாருங்க, அது தாக்கப்படும். இந்த எண்களினுடைய வலிமை கணக்கிட முடியாது. அது பல ரூபத்தில் வேலை செய்யும் எல்லா எண்களும். ஆமாம், அதை வந்துட்டு நீங்கள் இப்படி போட்டுட்டு இப்படி தான் செய்யும் அப்படி தான் செய்யும்லாம் யாரும் முடிவு பண்ண முடியாது. அதான் கடவுள் வந்துட்டு எண்கள் ரூபத்தில் தான் எல்லாத்தையும் வாழ்க்கையவே நடத்த வைக்கிறாரு, உலகத்தையும் நிர்ணயம் பண்ணுறாரு. அப்போ அடுத்த ஜென்ரேஷன் பாதிச்சிடும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த பாதிக்கக்கூடிய நம்பர்லாம் அவங்ககிட்ட இருக்காது, பிரச்சனையே இருந்திருக்காது. இந்த உங்கள் ஜென்ரேஷனில் ரெண்டு ஒன்பது நீங்கள் திருமணம் பண்ண ஒரே காரணத்துக்காக உங்களுடைய அடுத்த உங்கள் குழந்தைங்க, அதான் உங்கள் அடுத்த ஜென்ரேஷன்ன்றது உங்கள் குழந்தைங்க, உங்கள் பசங்களுக்கு மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் நீங்களே வந்து செக் பண்ணி பாருங்கள், எந்த ரீசன் இருக்காது. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரி பாதிக்கும் போது ஜாதகத்தில் போய் பார்ப்பீங்க, ஒன்றும் இல்லைங்க சேர்ந்துருவாங்கம்பாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறதுல தப்பு இல்லை. நீங்கள் அந்த அதனால சில நேரத்தில் வந்து ஜாதகத்தில் வந்து என்னங்க ஜாதகத்தில் சொல்கிறீங்க எதுவுமே நடக்க மாட்டேங்குது நீங்கள் அப்படி நினைப்பீங்க. காரணம் அது இல்லை, அது அவங்களால சொல்ல முடியாது, அதான் உண்மை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குன்னு சொல்ல முடியும், அது கரெக்டாக தானே சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபார்மேட் நியூமராலஜினா அதனுடைய ஆழமான சீக்கிரட்டையும் சூட்சுமத்தையும் நம்ம ஒரு ஆளால் மட்டும்தான் சொல்ல முடியும். இதுதான் ரீசன்.
நிறைய பேர் அது மாதிரி பாதிச்சு போய் பார்க்குறாங்க தானே. எப்படி அவங்க தான் வந்து பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க, அவங்க சொல்கிறத கேட்டு தான் இவங்க திருமணமே பண்ணாங்க. திருமணம் பண்ணி மூணு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதத்துல ப்ராப்ளம் வந்துருச்சு. அவங்ககிட்டே திருப்பி போய் கேட்பாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் ரீசன் காரணம் அவங்க இல்லை, உங்கள் ஃபேமிலிக்குள்ளே உங்கள் நம்பரு உங்களுக்குள்ளேயே இப்போ நான் சொல்கிற மாதிரி காரணம் தான். அதனால் திருமணம் லைஃபுங்கிறது நாம் நினைக்கிற போல் நாம் நினச்சதெல்லாம் ஆயிரம்னு கிடையாது. இவ்வளோ டெப்த்தாக இவ்வளோ டீப்பாக பார்க்கணும், அவ்வளோதான் இருக்குது. அதேமாதிரி ரெண்டாம் தேதி ஒன்பதாம் தேதி சில பேர் ரெண்டு பேர் லவ் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்க. நீங்கள் லவ் பண்ணுற பீரியட் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அப்பயும் சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க, ஆர்குமெண்ட் சும்மா பண்ணுவீங்க. அது அதில் இந்த லவ்வர்ஸுங்கெல்லாம் பண்ணுற வழக்கமாக ஒன்று தான். இல்லைங்க நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, ஆர்குமெண்ட் எல்லாம் தானே பண்ணுறாங்கன்னுவீங்க. நீங்கள் ஒன்ஸ் ஃபார் ஆல் என்னைக்கு கமிட் கமிட்னாக்க மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க ரெண்டு பேரும். அந்த நம்பர் எவ்வளோ வலிமை உள்ளது பாருங்க, போட்டு தாக்கி எடுத்துரும். கமிட்டின்னு ஆயிடுச்சுன்னா அது அது வேலையை காமிச்சிரும், அது முகத்தை காமிச்சிரும். ஆமாம், கரியரை பாதிச்சிடும், என்னென்னமோ பண்ணும். நம்ம ரொம்பவும் சொல்ல வேண்டாம், அது அதுவும் சொல்லிட்டோம் இல்லையா, இதில் புரிஞ்சுப்பீங்க என்னைக்கோ. அப்போது ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தாறாம் தேதி ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பதாம் தேதி பிறந்தவங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது உங்களுக்கு ரெண்டுமே சொல்லி கொடுத்துட்டேன். நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதில் நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.